அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை. சற்று முன் வெளியான பல்வேறு புதிய அறிவிப்புகள் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது சமூக வலைதளம் ஒரு பொய்யான தகவல் வெளியாகியுள்ளதாக தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். இந்த நிலையில் நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரி விடுமுறை என பரவிய தகவல் வதந்தி என தமிழக அரசு தற்போது விளக்கம் அளித்துள்ளது. இது குறித்து தமிழக அரசு அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்று தற்போது வெளியிட்டுள்ள நிலையில் மொகரம் மாதப்பிறை காயல்பட்டினத்தில் கடந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஷரியத் முறைப்படி மொஹரம் மாதத்தில் முதல் நாள் 27ஆம் தேதி ஜூன் மாதம் தலைமை காதி அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் மொஹரம் பண்டிகையானது வரக்கூடிய ஜூலை மாதம் 6ஆம் தேதி அன்றைய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அன்றைய நாட்கள் தவிர்த்து ஜூலை மாதம் 7ஆம் தேதி அரசு விடுமுறை அளிக்கப்படவில்லை. எனவே ஜூலை மாதம் 7ஆம் தேதி விடுமுறை என கூறப்பட்ட தகவல் பொய்யானது என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். ஆகையால் அனைத்து மக்களும் கண்டிப்பாக இதை உணர வேண்டும் என தற்போது தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதாவது நாளை நாட்கள் அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் செயல்படும் என தற்போது தமிழக அரசு ஒரு புதிய விளக்கம் மட்டும் அளித்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள்ல மழையின் தாக்கம் மீண்டும் பரவ உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தென்மேற்கு பருவமழை காரணமாக மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதி கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக அதிகரிப்பின் காரணமாக மீண்டும் வெயிலின் தாக்கம் கணிசமாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் 7ஆம் தேதி அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் செயல்படும் என தற்போது பெற்றோருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.